பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இதிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சொன்ன காரியத்தை மறுபடியும் சொல்றேன். ஒரு தேவனுடைய ஊழியர் சொன்ன காரியம். In the past, I used many proof to establish that Bible is God's word. Today, I have one proof. It has changed my life these 52 years. என்ன அர்த்தம்? கடந்த காலங்களில் இந்த வேதாகமம் கர்த்தருடைய வார்த்தை தான் என்பதை நிரூபிப்பதற்கு பல ஆதாரங்களை நான் காண்பித்தேன். ஆனால் இன்றோ என்னிடம் ஒரே ஒரு ஆதாரம் தான் இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த 52 ஆண்டுகளும் இந்த வார்த்தையானது என் ஜீவியத்தை மாற்றிவிட்டது. ஹல்லேலூயா! எனது மாற்றப்பட்ட ஜீவியமே இது கர்த்தருடைய வார்த்தை என்பதற்கு ஆதாரம்.